அனைவருக்கும் மதிய வணக்கம். இது என்ன பழம்னு பாருங்கள். செம்ம தித்திப்புங்க. நான் வந்து பாதி சாப்பிட்லான்னு கட் பண்ணேன். ஆனால் முழுசையுமே சாப்பிட்டுட்டு இன்னொன்றும் சாப்பிட்ணும் போல் இருந்தது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. சைஸும் பெருசாக இருந்தது. நம்ம தோட்டத்தில் விளையலைங்க, ஆனாலும் தோட்டத்தில் விளைச்சல் எடுத்த பழம்தான் இது. நல்ல சுவை. நமக்கு சுகர் இருக்கவங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் பண்ணுற ஒரு அற்புதமான பழம்தாங்க இது. சுகர் இருக்கவங்க கண்டிப்பாக இதை சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, பேரிக்காய் தான். வால் பேரிக்காய் செம்ம தித்திப்பு. கலர் பாருங்கள், எவ்வளோ சிகப்பாக எப்படி இருக்காங்க பாருங்கள். கொய்யாவும் தோட்டத்து கொய்யா தாங்க. இங்கே நம்ம வில்லிவாக்கம் மார்க்கெட்டில் ஒருத்தர் தோட்டத்து பழங்கள் மட்டும்தான் சேல் பண்ணுறாரு. மாம்பழம் அந்த மாதிரி எல்லா பழமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் தொடர்ச்சியாக அவர்கிட்ட வாங்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பழங்களும் ரொம்ப சுவையாக இருக்குது. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.